கையில் கிடைக்குதோ, சரியா, அதை எல்லாத்தையுமே நம்ம முதல் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். அந்த கடன் அடைஞ்ச பின்னாடி நம்பர் 2வாக இருக்கிற அதிக வட்டி இருக்கிற அந்த கடனை அடைக்க ஆரம்பிக்கணும். இப்படி ஒவ்வொரு கடனை அடைக்க சொல்கிறது தான் அவலாஞ்சி மெத்தட். இதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். கீழே கூட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, திரும்ப கூட நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்னோபால் மெத்தட், ரைட்? இது என்ன சொல்லுதுன்னா, அப்படியே கம்ப்ளீட்டாக உடாலக்கடி. எப்படி முதல்ல சின்ன கடனை எழுதுங்க, பெரிய கடனை கடைசியாக எழுதுங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ உங்களுக்கு 10 கடன் இருக்குது அப்படின்னா முதல்ல கைமாத்து 1 வட்டி, 2 வட்டி, 3 வட்டி, 5 வட்டி, 10 வட்டி, அப்புறம் தண்டல், இயல், அதுன்னு எக்ஸ்பிரஸ் வட்டி, மீட்டர் வட்டி, அதெல்லாம் வரிசையாக எழுதிக்கிங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் காலி பண்ண வேண்டிய கடன் என்னன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற அந்த கடனை. இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது அதிக வட்டிக்காரன் தானே ப்ரெஷர் போடுவான், அந்த அதிக வட்டியை தானே அடைக்கணும், அவலாஞ்சி மெத்தட் பெஸ்ட்டாக இருக்கும் போல தெரியுது, எதுக்கு இவர் சொல்றாரு? இது வந்து எப்படின்னா, அவலாஞ்சி மெத்தடுன்றது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பேஸ் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி டெக்னிக். ஆனால் இது வந்து